தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு, சிம்ம ராசியில பொதுவாகவே பிறந்தாங்கன்னா எல்லாரும் சொல்றது என்னப்பா கோவக்காரன்ப்பா நீ அப்படிம்பாங்க. பொதுவாகவே நீ வந்து உன்னை மாதிரி ஆளே கிடையாதுப்பா, நீ பெரிய ஆளா தான் இருப்பப்பா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்முடைய குணம் நமக்கு தான் தெரியும். சிம்ம ராசியில பிறந்தாவே கோவக்காரன்லாம் கிடையாது. எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தை கோவப்படணும், எந்த நேரத்துல எது பேசணும், எந்த நேரத்தை எதை பண்ணணும் அப்படின்னு விவரமா இருந்து பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து, அடுத்தவங்களுக்காக நல்லது செஞ்சு, அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு நீங்க இழந்தது அதிகம். இன்னைக்கு வந்து கை கட்டி பார்த்தோம்னு சொன்னா கொடுத்ததோட ஏமாந்தது அதிகம் கூட சிம்மராசி சொல்லலாம். அது கடந்த காலம் ஏழுல சனி நிறைய சிரமங்களை அனுபவிச்சுட்டீங்க. எட்டுல வந்து பாத்தீங்கன்னா ராகு நிறைய அவமானங்கள், நிறைய கஷ்டங்கள், குடும்ப வாழ்க்கை, தொழில்ல எல்லாத்துலயுமே ஒரு ஏமாற்றங்கள் தான் அதிகமா மிஞ்சிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல உங்கள் லைஃப்ல ஒரு நல்ல நன்மை எப்பங்க வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறப்போ ஒவ்வொரு மாதங்கள் ஒவ்வொரு நாட்களும் வராது. ஒரு சில நாட்கள் சில மாதங்கள் வரும். அந்த மாதிரிதான் இப்ப இந்த எட்டுல சுக்கிரன், எட்டுல சுக்கிரன் வர்றது எப்படிங்க நன்மையை கொடுக்கும் அப்படின்னாலும் அவருடைய சொந்த வீட்டுல மூணாம் அதிபதியான சுக்கிரன் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டுல வர்றதுனாலையும், எட்டாம் அதிபதியான குரு அவர் வந்து பத்துல பரிவர்த்தனை பெறதுனால கண்டிப்பா தொழில்ல ஒரு லாபகரமான சூழல் இருக்க போகுதுங்க. லாபகரமான சூழ்நிலை என்னங்க லாபகரம் அப்படின்னு பார்த்தா புதிய துதிகளை கையாண்டு அந்த தொழில்ல ஒரு லாபகத்தை பார்ப்பீங்க. அல்லது அதுல வரவேண்டிய பணங்கள் புதுசா வந்து ரொம்ப நாள் வராத பணம் வரலாம், அல்லது புதுசா தொழில் ஆரம்பிச்சு அதனால் லாபங்கள் ஏற்படலாம். அல்லது பழைய தொழிலே பார்த்தீங்கன்னா நிறைய நட முடக்கங்கள், நிறைய ப்ராஜெக்ட் கிடைச்சது வேலை செய்ய முடியல, ப்ராஜெக்ட் இருக்கு ஆனா பணம் வர மாட்டேங்குது, கொடுத்த பணம் எனக்கு வந்தாதான் அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க முடியுது, அப்படிப்பட்ட தடைகள்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகுங்க. அதே மாதிரி வேலை இழந்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், வேலையே இல்லைன்னு சொல்ல ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும், அல்லது வேலை மாற்றங்கள் மாறுதல்கள், வெளிநாடு பயணமோ அல்லது விசாவுக்கான முயற்சியோ அல்லது வந்து உள்நாட்டு பயணங்களோ எதுனாலும் சரி ஒரு ஃபேமிலியோட ஒற்றுமையான பயணங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பட் இருந்தாலும் எட்டு ஒரு ராகு என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், ஒரு தடை இருக்கும். ஆல்ரெடி தடையோட பயணிக்கிறீங்க. பட் இருந்தாலும் இந்த தடைக்கு பிறகு அதை எப்படி சொல்லுவாங்க, ஒரு காயத்துக்கு பின்னு அந்த ஆறு நாள் தழும்பு இருக்கும், தழும்பு இருந்தாலும் கூட நம்ம காயம் சரியாகி போச்சு. அந்த மாதிரி ஒரு சில தழும்புகள் அந்த வழிகள் இல்லாமல் இருக்காது. ஆனா பட் ரிசல்ட்னு பார்க்கும் பொழுது ஏதோ ரூபத்துல நீங்க வந்து அந்த இடத்துக்கு போய் சேர்ந்திருப்பீங்க.
கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு போய் தான் இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. அதனால நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். இந்த நேரங்களில் ஃபேமிலியில என்னெல்லாம் செய்யலாம் பண்ணக்கூடாதுன்னா, ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எழுதி வைக்கிறது, உயில் எழுதி வைக்கிறது, அல்லது அப்பா அம்மாவோட சொத்து கேட்கறது, அல்லது அப்பா அம்மா எனக்கு இது பண்ணலாம் அதை பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் போய் சண்டை போடுறது, அல்லது மனைவியோட சண்டை போடுறது, அல்லது கணவர்கிட்ட சண்டை போடுறது, சந்தேகத்தை போடுறது, மூணாம் நம்மளால பிரச்சனை உருவாக்கி வைக்கிறது, இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது அவப்பேர்களை, கெட்ட பேர்களை, மன உளைச்சலையும் தான் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அதனால என்ன பண்ணணும், இந்த நேரங்களில் நம்பணும், கணவரை நம்பணும், மனைவி நம்பணும், ரெண்டு பேரும் நம்பிக்கையோடு பயணிக்கணும், ரெண்டு பேரும் இணைந்து கோயிலுக்கு போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும். எனக்கெல்லாம் நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுறதுல, அப்படி பண்ணுறதா இருந்தாலும் ஆண் ஒரு பக்கம் பெண் ஒரு பக்கங்கிற மாதிரி எப்போ ஒரு டைம் ஒரு நாள் போயிட்டு வரணும், அப்படி போக முடியாது. குலதெய்வம்னாவே ஃபேமிலியோட போய் வரணும். அப்படி போய் வாங்க. கண்டிப்பாக பிள்ளைகளோட பயணிங்க, பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுங்க. புதிய சொத்து வாங்காத வில்லங்கங்களை செக் பண்ணிக்கிங்க. ஜாமீன் கையெழுத்து அறவே அவாய்ட் பண்ணிங்க. ஒரு சொத்து வாங்குறதா இருந்தால் அந்த மூலப்பத்திரங்கள், தாய் பத்திரங்களை செக் பண்ணி பண்ணுங்க. அதே மாதிரி ஏதாவது கடன் வாங்குறேன்னு சொல்லி உங்கள் டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரடி கிரைம் பண்ணுறது, அதை கிரைம் பண்ணி கொடுத்துட்டு கடனுக்கு ஏதாவது பண்ணி கூட அந்த மாதிரியான விஷயங்களை வில்லங்களை மாட்டிக்க வேண்டாம். ஒரு நாள் சங்கடம் வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவிக்கணுங்கிற மாதிரி ஒரு தப்பு அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே தப்பாக முடியலாம். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் உங்க பெற்றோர்கிட்ட கருத்து கேட்டு முடிவுகள் எடுங்க. நீங்க படிக்கிறது சந்தோஷம்தான். அந்த படிக்கக்கூடியத எதை படிக்கிறான், என்ன படிக்கிற, ஏது படிக்கிறேன்னு தெரியாம படிக்கிறது தவறு. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுடைய த சாவகாசங்களை கொஞ்சம் கட் பண்ணுங்க. நீங்க நண்பர் இல்லாம யாருனாலும் இருக்க முடியாது. ஆனா பட் எந்த நண்பராக இருந்தால், நல்ல நண்பராக இருந்தால் எப்படி பழகணும், கெட்ட நண்பராக எப்படி பழகணும் அப்படிங்கிற ஒரு வரையறை வச்சுங்க. தீய பழக்க வழக்கங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். பொதுவாகவே ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த நல்ல நேரம் வர்றப்ப நமக்கு திருந்துறதுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். மற்றபடி இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியம் கவனிக்கப்பட வேண்டும். மற்றபடி பெரிய சிக்கல்கள் இல்லை அப்படின்னாலும் எட்டில் ராகு, சில சர்ஜரிகள், சில பிரச்சனைகள், சில உபாதைகள், சில மருந்து மாத்திரைகள் சாப்பிடக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கவனமாக இருந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நூற்றி இருபது நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக நல்ல முறையில் மாற்றங்களை கொடுத்து கொண்டு போகும் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தைரியமாக இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாமல் இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒன்று ஒன்று சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அல்லது கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்கள் எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்குது. அதனால நீங்கள் நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க. இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது. எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.